சாதாரணமாக அவர் அதிகாலை சென்றார். நேரம் குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. கடைசியாக எனக்கு தரப்பட்ட நேரம் முடிவடைவதாக நினைக்கிறேன். இறுதியாக நான் உங்களுக்கு ஒரு குறிப்பை சொல்ல விரும்புகிறேன். அது பைபிளில் எழுதப்பட்டுள்ளது. இயேசு மரணத்திற்கு பின் மீண்டெழுந்ததை கண்டவர்கள் சிறப்புரிமை பெற்றவர்கள். அவர்கள் எல்லோரும் அல்ல, 500 பேர்கள் மட்டுமே. 12 அல்லது 120, மொத்தம் சுமாராக 500 பேர் மட்டுமே. அந்த 500 பேர் மட்டுமே அந்த காட்சியை பார்த்தார்கள் என்று நம்பப்படுகிறது. அந்த முழு யூத சமூகமும் அவர்கள் தன் நம்பிக்கை கொள்ளாததினால், நம்பிக்கை அற்றதினால், கடவுளின் நோக்கத்தை மறுத்ததினால் அவர்கள் இயேசு மரணத்திலிருந்து மீண்டெழுந்ததை பார்க்கும் சிறப்புரிமையை பெற தகுதியற்றவர் ஆனார்கள். இயேசு மரணத்தை உயிர்த்தெழுந்த பின் அவர்கள் அவரை பார்க்கவில்லை. ஆகவே நீங்கள் உங்கள் நெஞ்சத்தை கடினமாக்கிக் கொண்டு அந்த நம்பிக்கையற்றவர்களின் பின்னால் செல்லாதீர்கள். ஏனெனில் கடவுள் உங்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். நீங்கள் நம்பிக்கையின் பக்கம் சென்றால், நம்பிக்கையின் சொற்களை ஏற்றுக்கொண்டால், இலகுவான நம்பிக்கை, பரிசுத்தமான நம்பிக்கை, அவரை கடவுளின் அன்பளிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவார். நீங்கள் உங்களில் கடின சித்தமுள்ளவர்களாக இருந்தால் அது உங்கள் கையில் உள்ளது. இளகிய நெஞ்சமுடையவர்களாக இருங்கள். நீங்கள் பாவத்திலிருந்து மீட்சி பெறுவீர்கள். நேரம் வந்தால் மரணத்திலிருந்தே மீண்டெழுவீர்கள். கடவுள் இன்றிரவு உங்களுக்கு காட்சி அளிப்பார். நன்றி.
ஒரு நிமிடம் முன்பே முடித்ததற்கு நன்றி பாஸ்டர் ருக்னி அவர்களே. இப்போது நான் டாக்டர் ஜாக்கீர் அவர்களை தனது மறுப்புரையை 15 நிமிடங்களுக்குள் முடிக்குமாறு அழைக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பாத். அவுஸு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகுல் ஜால் ஹக் வ ஸாக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி.
மரியாதைக்குரிய பாஸ்டர் ருக்னி, நான் கூறியதையெல்லாம் விவாதத்திற்கு புறம்பானது என்று சொன்னார். ஆயினும் அவர் வாத பொருத்தத்துடன் எனது 14 கேள்விகளுக்கும் பதில் தருவார் என்று எதிர்பார்த்தால் அதில் சிலவற்றை மட்டும் தொட்டு சென்றுள்ளார். நான் அவை எல்லாவற்றிற்கும் இன்ஷா அல்லாஹ் பதிலளிப்பேன். நீங்கள் தான் இதற்கு நீதிபதி. யார் தர்க்கத்திற்கு முரணாக பேசியது, நானா அல்லது பாஸ்டரா? நீங்களே தீர்மானியுங்கள். பாஸ்டர் அவர்கள் சொன்னார், அகராதியில் உள்ள சொற்பொருள் விளக்கத்தை சரிபார்க்கவில்லை, ஆனால் நான் சொன்னதை உண்மை என்று ஒப்புக்கொண்டார். பெரிய எழுத்தான ஆர் அகராதியின்படி இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் மரணத்திலிருந்து மீண்டு வந்ததை குறிக்கும். மீண்டெழுதல் என்பது அவர் எழுந்ததை குறிக்கும். அகராதியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் பாஸ்டரை வேண்டவில்லை. ஏனென்றால் அவர் அகராதியை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், நானும் ஏற்கவில்லை. ஆனால் அவர் பைபிளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். புனித பவுல் இதை சொல்கிறார். 1 கொரிந்தியர் அதிகாரம் 15 வசனம் 44 மீண்டெழுந்த உடம்புகள் எல்லாம் ஆவியானதாக இருக்கும் என்கிறார். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் கூறுகிறார். லூக்கா அதிகாரம் 20 வசனம் 36 மீண்டெழுந்த உடம்புகள் ஆவியாக மாறும் என்கிறார். அவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை நம்புகிறாரா இல்லையா? ஆகவே இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரது கூற்றின்படி அவர் மீண்டெழுந்திருந்தால் ஆவியாகத்தான் இருந்திருக்க வேண்டும்.
அவர் உயிருள்ள மனித உடம்போடு இருந்திருக்க மாட்டார். என்னுடைய 14 கருத்துகளிலும் அவர் உயிரோடு இருப்பதாகவே ஆதாரத்தோடு குறிப்பிட்டேன். மேலும் அவர் சொன்னார், சட்டமும் கட்டளைகளும் சிலுவையில் அறையப்பட்டது. இதை யார் சொன்னது? புனித பவுல். நான் அல்ல, பவுல். கொலோசேயர் புத்தகத்தில் அதிகாரம் 2 வசனம் 14 இயேசுவின் போதனைக்கு மாற்றமாக இருக்கிறது. மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 19 வசனம் 16 மற்றும் 17. சட்டத்தையும் கட்டளைகளையும் பற்றிக்கொள் என்கிறது. அந்த கருத்தோடு நான் உடன்படுகிறேன். மோட்சமடைய வேண்டுமானால் சட்டங்களையும் கட்டளைகளையும் ஏற்று செயல்படுங்கள். சிலுவையில் அறையப்பட்டதாக பவுல் சொன்னார். உங்களுடைய எந்த நற்கிரியைகளும் பயனளிக்காது என்று பாஸ்டர் சொன்னார். சிலுவை பலி இல்லை என்றால் பைபிள் 2 பைசாவுக்கு பெறாது என்றார். பைபிளில் சிலுவை பலி இல்லை என்று நான் நிரூபித்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் மரணிக்கவில்லை. மூன்றாவதாக அவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், தான் உயிர் தெழுந்ததாக பைபிளில் எங்காவது கூறியதாக ஒரு வசனத்தை காட்டுங்கள் என்று நான் அவரிடம் கேட்டேன். ஒரு வசனம் கூட இல்லை. அவர் மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 28 வசனம் 6 குறிப்பிட்டார். அதை படிக்கிறேன், கேளுங்கள். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே எழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். எழுந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, உயிர் தெழுந்தார் என்று சொல்லப்படவில்லை. எழுந்தார் என்றால் உயிரோடு இருந்தார். நான் தூங்கினால் எழுந்திருப்பேன், அதற்கு உயிர் தெழுந்தேன் என்ற அர்த்தமா? அந்த அர்த்தத்தை தராது. பாஸ்டர் அவர்கள் ஒரு சிறுமியின் கதையை சொன்னார். அவரை பொறுத்தவரை அவள் இறந்து விட்டாள். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் மூலமாக அந்த சிறுமி உயிர் பெற்றாள் என்கிறார். அந்த சிறுமி உயிர் தெழுந்தாளா பாஸ்டர்? இல்லை, அவள் சுகப்படுத்தப்பட்டு மீண்டெழுந்தாள். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சிலுவையில் மரணித்து உயிர் தெழவில்லை, அவர் சுகமளிக்கப்பட்டு மீண்டெழுந்தார். நான்காவது கருத்து, இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சுவரின் ஊடாக நடந்ததாக பைபிள் சொல்கிறது என்று பாஸ்டர் சொன்னார். ஆனால் பைபிளில் எங்கும் அப்படி குறிப்பிடப்படவில்லை. அது ஒரு யூகம். எந்த சுவிசேஷத்திலும் அப்படி குறிப்பிடப்படவில்லை. அது ஒரு யூகம்தான். அதன் பின்னணி தெரிந்திருந்தால் அதற்கு விளக்கம் தர முடியும், ஆனால் நேரமில்லை. இயேசு தனது கரங்களையும் கால்களையும் துளைகளை காட்டுவதற்காக காட்டினார் என்று பாஸ்டர் சொன்னார், பைபிள் அல்ல. லூக்கா எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் 24 வசனம் 37 நான் தான் என்று அறியும்படி என் கைகளையும் பாதங்களையும் பாருங்கள், எனக்கு மாம்சமும் எலும்புகளும் இருப்பது போல ஒரு ஆவிக்கு இராதே என்று அவர் சொன்னார். இப்படித்தான் அவர் கூறினார். ஆணி அறைந்ததால் காயம் இருக்கிறது என்றெல்லாம் அவர் கூறவில்லை. தோமா பார்க்க விரும்பினார். அவரை நம்ப வைப்பதற்காக போஜன அறையில் தான் ஒரு ஆவி அல்ல என்பதை நிரூபிக்க அவர்கள் முன்பாக புசித்தார். அவர் உயிர்த்தெழவில்லை. ஆறாவது கருத்து, பணக்காரருக்கு சொந்தமாக இருந்ததால் அது பெரிதாக இருந்தது என்றார். இதை நானும் குறிப்பிட்டேன். அது ஒரு பணக்கார மற்றும் செல்வாக்கான யூதருக்கு சொந்தமானது, யோசேப் என்பவருக்கு சொந்தமானது. அதை மறைக்கவில்லை. ஏழாவது கருத்து, கற்கள் ஏன் அகற்றப்பட்டிருந்தது? அதற்கு பாஸ்டர் சொன்னார், தேவதூதர் அகற்றினார் என்றார். யார் அகற்றினார்கள் என்று நான் கேட்கவில்லை, ஏன் அகற்றப்பட்டது என்பதே கேள்வி. இயேசு மரணிக்கவில்லை என்பதை மக்களுக்கு காண்பிக்கவே அகற்றப்பட்டது என்று அவர் கூறினார். நீங்கள் சொன்ன இந்த கருத்தை ஒரு தர்க்கத்திற்காக நான் ஏற்றுக்கொண்டாலும் சரி, அவர் மீது போர்த்தியிருந்த துணிகளும் அகற்றப்பட்டிருந்ததே, அது ஏன்? இக்கேள்விகள் இணைந்துள்ளது. கல் நகர்த்தப்பட்டது, போர்த்தப்பட்டிருந்த துணிகள் சுற்றப்பட்டு பக்கத்தில் ஒதுக்கப்பட்டிருந்தன. இது குறித்து யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 20 கூறப்பட்டுள்ளது. மேலும் மார்க்கு சுவிசேஷம் அதிகாரம் 16 மடிக்கப்பட்டிருந்ததாக இருக்கிறது. அதற்கும் அவர் பதில் தரவில்லை. அதற்கு ஒரே பதில், இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் உயிரோடு இருந்தார். அவர் உயிரோடு இருந்ததால் போர்த்தியிருந்த துணியை அகற்ற வேண்டியிருந்தது, கல்லையும் நகர்த்த வேண்டியிருந்தது. இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் திமிங்கிலத்தின் வயிற்றுக்குள் செல்லவில்லை என்று பாஸ்டர் சொன்னார். சென்றதாக நான் எப்போது கூறினேன்? அவர் தெளிவாகவே கூறியுள்ளார். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் மத்தேயு சுவிசேஷத்தில் அதிகாரம் 12 வசனங்கள் 38-40 வரை.